ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட் எடுத்தது. நான் ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் இதை வந்து கொஞ்சம் காமிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் நமக்கு எவ்வளோ துணிகள் வந்திருக்கு, அதை எப்போ எப்படி தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு ஐடியா தான் சொல்லியிருந்தேன். ஐடியா என்னவோ ரொம்ப பெருசு தான், ஆனால் வந்து அது கொஞ்சம் செயல்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம நினச்ச மாதிரி நடக்குதா அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யுது. இப்போ வந்து நைட்டு எல்லாமே வந்து நீட்டாக பார்த்து எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை அப்படிங்கிறதுனால நல்லா நீட்டாக தூங்க போயிட்டோம். சரி, திங்கக்கிழமை காலையிலே நம்ம வந்து சாப்பாடு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் உள்ள வேலைகளையும் நீட்டாக முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு 2 3 ஒரு 4 ப்ளவுஸ் கூட நல்லா தைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்தது எனக்கு. அப்போ அந்த ஐடியாவோட திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு சுறுசுறுப்பாக நல்லா வேலைகள் எல்லாம் பார்த்தாச்சு. காலையில் சாப்பாடெல்லாம் பண்ணி காலேஜுக்கு பையனுக்கு வந்து கொடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் துணிகள் துவைக்க வேண்டியது இருந்து அதையெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக்கிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு ஒரு நைட்டியும் தூக்கி போட்டு வந்து உட்காந்தாச்சு. சரி, இன்றைக்கி வந்து வேலைகள் கொஞ்சம் கடகடன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடம்புல ஒரு சில மாற்றங்கள். சரி, நம்ம இனிமேல் இன்றைக்கி வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயை போட்டு நல்லா நீட்டாக தூங்கியாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு எப்போவுமே லேடிஸ்க்கான பிரச்சனை தான், அது வந்து எப்போவுமே தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான். அதனால அந்த டைமில் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து இப்போ நமக்கு துணிகள் இல்லைன்னா ஒரு 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், உடம்புல எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் வந்து எனக்கு இன்றைக்கி துணி வந்து கொடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கு இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக உட்காந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து நைட்டு கொஞ்சம் முடிக்க முடியலை, கொஞ்சம் குறையா இருந்தது, கை வந்து தைக்க வேண்டியது இருந்து அதையும் நான் வந்து காலையிலே தான் மறுபடியும் எந்திரிச்சு தைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி இது வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்தது தான். இந்த ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருந்தது. இந்த ஆரி ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலைவலியான கேஸும்போம்ல அந்த மாதிரி தான். ரொம்பவே ஒரு ரிஸ்க்கான வேலையாக போச்சு. நம்மளுக்கே கொஞ்சம் உடம்பு சோர்வாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் நம்மகிட்ட கொண்டு கொடுத்தா எப்படி மூளை வேலை செய்யுன்னு சொல்லுங்கள். பயங்கரமாக அப்படியே ஒரு எரிச்சல் தான் வந்துகிட்டே இருந்தது. அதோடு இருந்து இன்றைக்கி அந்த ப்ளவுஸையும் முடித்து எடுத்தாச்சு. எடுத்து வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. மதிய டைமில் வந்து கொஞ்சம் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்த மாதிரி இருந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருந்தது, அதையும் கட் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே உட்காந்து வேலையும் செஞ்சாச்சு. ஒரு வழியாக இந்த ஒரு ப்ளவுஸே இன்றைக்கி முடிச்சுட்டு மறுபடி நானும் என் மகளும் சேர்ந்து மதியம் நல்லா சாப்பிட்டோம். இந்த சாப்பாட்டுக்கு மட்டும் ஒரு குறையும் இல்லை. காலையிலே மதியமும் நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு ஒரே தூக்கமும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு வேலை செய்கிறது இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதனால் நல்லா மதியம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த மிஷினில் போய் உட்காந்து பார்த்தேன், என்னால் உட்கார முடியலை. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு தூக்கம், ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பகலில் தூங்குறது இருக்குது பாருங்க, அதோட அருமை தூக்கம் வர்ற டைமில் தான் தெரியும். எல்லா நாளும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒரு சில நாட்களில் வந்து நம்ம போய் தூங்கினோம் அப்படின்னாலே யாராவது வந்து எழுப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி யாருமே டிஸ்டர்ப் பண்ணலை. நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு இந்த ப்ளவுஸில் வந்து பூக்கெல்லாம் வைக்க வேண்டியது இருந்தால் அதெல்லாம் வச்சு சாயந்தரம் வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. இந்த கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்துலையும் இந்த ஒரு ப்ளவுஸை இன்றைக்கி முடித்து கொடுத்ததுல கையில் கொஞ்சம் காசு கிடச்சிது. சரி, இன்னும் இதை வச்சு நம்ம நாளைக்கு ஒரு செலவுக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இன்றைக்கி வந்து 2 நாளையிலே நான் வந்து இந்த 2 ப்ளவுஸும் தான் முடிச்சிருக்கேன். எப்படி அடுத்த நாள் போகுது அப்படிங்கிறத அடுத்த நாள் தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து நமக்கு எல்லாருக்குமே நார்மலாக வரக்கூடியதான், பிரச்சனை இல்லை. 2 நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களை நல்லா வேலை செஞ்சிடலாம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பீங்க இல்லையா, இந்த மாதிரி டைம்லலாம் எப்படி வந்து வேலை செய்கிறீங்கன்னு. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். ரொம்பலாம் சொல்கிற மாதிரி ஒன்றும் யாருக்குமே இருக்காது. எல்லாருமே ஒரு கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ஆரி ப்ளவுஸ் வந்து தச்சிருந்த வீடியோவை எடிட் பண்ணி தங்கம் டெய்லர் சேனல்லையும் அப்லோட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்படியே ஒரு பாயை போட்டு பாயிலே உட்காரணும், தூங்கணும், எந்திரிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய கமெண்டு. அந்த ஆரி ப்ளவுஸுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நானும் இப்படி தான் அனுபவிச்சு அனுபவிச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணும்போது அதையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ அதுக்கப்புறமா நைட்டு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் இருந்த அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு முருங்கையில் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தான் பையன். அதையும் உருவி எடுத்து வச்சாதான் காலையிலே சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இது அப்படியே மூலையிலே இருந்து அந்த வீணாக தான் போகும். அதனால் அதையுமே வந்து நைட்டே முடித்து எடுத்து வச்சுட்டு ஒரு 10 மணிக்கெல்லாம் தூங்க போயாச்சு. இந்த நாள் வந்து ரொம்பவே தூங்கி தூங்கி சூப்பராக 1-2 ப்ளவுஸ் வந்து முடித்தோம். அடுத்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம காலையில் எதிர்பார்த்து எந்திரிப்போம். கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து நல்லா தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் 2 நாளுக்குள்ள vlog எல்லாம் முடிச்சாச்சு. அடுத்த நாள் நடக்கக்கூடியதை அடுத்த நாள் விளாக்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.